ஆதியே துணை. ஜீவ சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது அன்பான நமஸ்காரம். இருக்குலம் கடியும் இளம் சூரியன் என வந்து உதித்த மகா அதிநெடுங்கால பேராதி மூலகுரு வரதமணி பிரான் அவர்கள் நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாசமை வெளிச்சாலை ஆண்டவர்கள் பொற்பாதம் போற்றி பணிந்து நமஸ்கரித்து, பிரானவர்கள் தம்மை வெளிப்படுத்தி காண்பித்தருளிய திருவாக்கியங்களை எல்லாம் நாம் அனைவருமாக பகிர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆதி காலம் தொட்டு எத்தனையோ ஞான செம்மல்கள் இந்த பூமியில் வந்து அவதாரம் செய்தும் மக்கள் அவர்களுக்கு இடைஞ்சலும் இடுக்கணும் தான் விளைவித்து வந்திருக்கிறார்கள். அது பற்றி நம்முடைய பெருமானவர்கள் திருமெஞ்ஞான குரலில் அருளி செய்ததை பார்ப்போம். ஆதி காலத்தில் இருந்தே வந்த வந்த ஞான செம்மல்கள் எல்லோரையும் தலையெடுக்க விடாமல் என்னென்ன கொடுமைகள் செய்து வந்திருக்கிறார்கள். ராஜகம்பீரத்தில் எமக்கு இழைத்த கொடுமை போல அன்று அவதரித்த மூன்றாம் வேத தரசராகிய ஈசாவெனும் பரிசுத்த கர்த்தர் அவர்களையும் தலை சாய்க்க இடம் கொடாமல் துன்புறுத்தினார்கள். கார்த்தி முல்லந்தியா நாயகமாகிய அந்த திடகாத்திர புண்ணிய சீலருக்கு சொல்லனா கொடுமைகள் விளைவித்தான்கள். வைணவ பேராதீன மகத்தாகிய நம்மாழ்வார் அவர்களை ஒரு புளிய மரப்பொந்தில் இருந்து வாழச் செய்தார்கள். இன்னும் நம் தமிழ் தெய்வமாகிய ஸ்ரீ சுப்பிரமணியர் அவர்களையும் ஊரில் இருக்க இடம் கொடாமல் பாறை உச்சிகளின் மேல் போய் தங்கச் செய்தார்கள். இப்படியே காலகாலம் வந்த வந்த செம்மல்களை செவி கொண்டு கேட்க முடியாத பல பலவாம் துன்பத்திற்குள் ஆக்கினார்கள். இப்படித்தான் இந்த மக்கள் அந்தந்த காலத்துல பாரவான்கள் வந்த போதெல்லாம் அவங்களை என்னார் அப்படின்னு அடையாளம் தெரிஞ்சு கொள்ளாமல் அவங்களுக்கு வந்து இடைஞ்சலும் இடுக்கணும் தான் விளைவித்துக் கொண்டே இருந்திருக்கிறாங்க. அப்போ நம்முடைய பெருமானவர்களுடைய அவதாரம் இப்படியெல்லாம் இடைஞ்சல் படுத்தினதற்கு பதில் ஏற்றுவதற்காக தாம் அவதாரம் செய்ததாக நம்முடைய பெருமானவர்கள் அருளி செய்றாங்க. இயேசு பெருமான் அவங்களுக்கு என்னென்ன கொடுமைகள் எல்லாம் செஞ்சாங்க, அந்த கொடுமைகளுக்கெல்லாம் பதில் ஏற்றுவதற்காக மகவி ஆண்டவர்களாக தாம் உதயம் செய்ததாக நம்முடைய பெருமானவர்கள் ஏசு நன்னாதர் எங்கள் இருதய கனியாம் கன்னி மாசிலா மூன்றாம் வேத மாதவ தரசர் கோனை பாசடை மனத்தோர் செய்த பழிக்கலாம் பதிலியற்ற மாசரும் மார்க்கநாத மகதியம் உதய தேவே என்று பாசடை மனத்தோர்களுக்கு பதில் ஏற்றுவதற்காக. ஆனால் நன்மன சச்சனர்களாக இருந்தால் அவர்களுக்கெல்லாம் அந்த அந்தகாரம் என்ற இருள் இருப்பாகிய இதயலோகத்தை அவர்களுக்கெல்லாம் பிரகாசித்து காண்பித்து அருளுவதற்காகவும் பெருமானவர்கள் மகதி ஆண்டவர்களாக உதயம் செய்தார்கள். அப்போ இப்படியெல்லாம் இந்த உதயம் எப்பவெல்லாம் நிகழும், எப்படி நிகழும், ஏன் நிகழும் என்பது பற்றியெல்லாம் நேற்று நம்ம பார்த்தோம். எப்படி நிகழும், எப்போ நிகழும் அப்படின்னா தர்மத்திற்கு தாழ்வும் அதர்மத்திற்கு வளர்ச்சியும் ஏற்படும் காலங்களில் நிகழும். எப்படி நிகழும் அப்படின்னா என்ன, ஒரு துளசி செடியினிடமாக ஒரு தெய்வீக குழந்தை தோன்றுமா? இல்ல ஒரு ஆண் இல்லாமலே ஒரு பெண் கையில ஒரு மந்திர உச்சாடனம் பண்ண உடனே ஒரு குழந்தை தோன்றிடுமா? அப்படியெல்லாம் இல்ல. அவங்களும் ஒரு தாய் தந்தை மூலமாகத்தான் அந்த அவதாரம் ரிஷிமார்களாகவும் முனிவர்களாகவும் சித்தர் முத்தர்களாகவும் நம்ம போலதான் அவங்க ஒரு தாய் தந்தை மூலமாகத்தான் அவங்க வந்து பிறப்பாங்க. ஏன் இது நிகழுது அப்படின்னா மூன்று காரணங்களுக்காக நிகழுது. நல்லவர்களை காப்பதற்காகவும், தீயவர்களை அழிப்பதற்காகவும், தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும். இந்த மூன்று காரணங்களுக்காக இது நிகழுது. இந்த மூன்று காரணமும் நாம நேத்தெல்லாம் பார்த்தோம், விவரமா பார்த்தோம். தீயவர்களை அழிக்கிறது, சங்காரம் செய்வது அப்படின்னா கொலை செய்வது அல்ல. அரக்கி இவன்கிட்ட இருக்கிற அந்த அரக்கத்தன்மையை விலக்கி துலக்கி அனந்தர்களாக ஆக்குறது தான் அந்த மூணு செயலும் இதுல அடங்கி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நேற்று நம்ம விரிவா பார்த்தோம். இப்போ இந்த செயலை எல்லாம் செய்வதற்கு அவங்க கையில ஒரு ஆயுதம் கொண்டு வர்றாங்க. என்ன கொண்டு வர்றாங்க? என்ன ஆயுதம் கொண்டு வர்றாங்க? அவர்கள் இன்னார்தான் என்று அறிந்து நாம் கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு என்ன அடையாளம் அவர்களிடத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது வள்ளுவர் பெருமான் அவங்க நமக்கு உதவி செய்யறாங்க. நீ வந்து அப்படி இவங்கதான் உன்னைய காக்க வந்த அந்த பெருமான் அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கணும்னா அவங்க நிறைமொழியை நீ கேட்கணும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்தில் மறைமொழி காட்டிவிடும். அவங்க மறைமொழி, அவங்க இன்னார் என்பதை உனக்கு காண்பித்து விடும் அப்படின்னு வள்ளுவர் பெருமான் அவங்க நமக்கு உதவி செய்யறாங்க. நம்முடைய பெருமான் அவர்களும் அவங்க வந்து என்ன கொண்டு வந்தாங்க ஒரு வலையை கையில கொண்டு வந்தாங்க. அந்த வலை என்ன? வள்ளுவர் பெருமான் அவங்க சொன்ன மாதிரி அந்த மறைமொழியாகிய செந்தமிழ் என்கின்ற மொழி வலையை நம்முடைய பெருமானவர்கள் கொண்டு வந்தாங்க. நாம பார்த்தோமே, ஏன் அவங்களுடைய அவதாரம் நிகழுது அப்படின்னா, ஒரு ராஜா தன்னுடைய பிள்ளை ஒரு படகுல உல்லாச பயணம் போகும்போது தன்னுடைய பிள்ளை தவறி தண்ணீர்ல விழுந்துட்டா, அந்த நேரம் யாரெங்கே இந்த பையன் தண்ணீர்ல விழுந்துட்டான் காப்பாற்ற ஓடிவான்னு கூப்பிட்டுக்கிட்டா இருப்பாரு. தானே குதிச்சிருவார். தானே குதிச்சு அந்த பையனை காப்பாத்த போற மாதிரி பெருமானவர்கள் தானே இந்த துக்க உலகத்துல துக்க உடல் ஏற்று தானே குதித்து இங்க வந்தாங்க அப்படிங்கிறதையும் நேற்று நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு பெரிய வலையை கொண்டு வந்தாங்க. ஏன் பெரிய வலை? விழுந்தது ஒரு பிள்ளை இல்ல, ஒரு பிள்ளைன்னா அப்படியே கையில புடிச்சிடலாம். விழுந்தது எக்கச்சக்கமான பிள்ளைகள். எல்லா பிள்ளைகளையும் ஒரே கையில பிடிச்சு வாரி எடுக்க முடியாதுன்னு ஒரு பெரிய வலையை விரிச்சு பெருமானவர்கள் அந்த வலையில அவ்வளவு பேரையும் சுருட்டி வாரி எடுத்து கொள்வதற்காக ஒரு பெரிய வலையை கொண்டு வருகிறார்கள். மானியத்துல அதை பார்ப்போம். விரிந்த கடலாடி இடத்தில் உள்ள ஜலம்வாழ் ஜந்துக்கள் அனைத்தையும் அடியோடு திரட்டி வாருவதற்கென்று இயற்றி எடுத்து விரித்து கொண்டு வரும் ஓர் பெரிய வலையினை போன்று பிறவியனும் கரைகாணா கண்ட இருட்கடலினிடத்தே மயங்கி அலைந்து உழன்று தமது அறச்செயலினது சிறப்பினை இழந்து தவிக்கும் பல பலவாம் மதங்கள் எல்லாவற்றையும் மெய்யென்னும் பிரம்ம முடியாக முடிய பெற்ற ஓர் அகமிய பெரிய வலையை விரித்து வாரி எடுத்து கொண்டு எந்நாளும் தங்கும் தலமாகிய அழியாப்பதி குடியேறு வாழ்வாக விளங்கும் நெடுங்கரண கரை ஏற்றுவதற்கென வரும் அரிய மரக்கலமாகிய இறுதி காலத்து தீர்ப்பினிற்காக இப்போது வருந்தருணமாக இருக்கின்றவர்கள். அப்போ அவங்க வந்து இப்படி எல்லா பிள்ளைகளையும் திரட்டி வாரி எடுத்து கொண்டு போறதுக்காக ஒரு பிரம்ம முடியாக முடிய பெற்ற ஒரு அகமிய பெரிய வலையை விரித்து வாரி எடுத்து கொண்டு வர்றாங்க. அந்த வலைக்கு பேர் என்ன? அந்த வலைக்கு பேரு செந்தமிழ் வலை. செந்தமிழாகிய வலையத்தான் பெருமானவர்கள் எடுத்துக்கிட்டு வர்றாங்க.
வந்ததோர் அந்த காலம் மறை முதல் விசக்க விஞ்சை சொந்தமதாக்கி சுத்த சமரசம் தனிலே ஏற்றும் மந்திர சிந்தை வார்த்தான் மனுக்களை வாரி சேர்க்க செந்தமிழ் வலைகை கொண்டு திருப்பத்தூர் வந்த ரம்ம. செந்தமிழ் வலை கொண்டு அவங்க கொண்டு வந்த வலைக்கு பேரு செந்தமிழ் வலை. அந்த வலையை கொண்டு வந்து எதுக்காக அந்த வலையை கொண்டு வந்தாங்க? நம்மளை எல்லாம் அந்த மந்திர ஜீவ சிம்மாசனத்தில் ஏற்றுவிப்பதற்காக. வந்தங்கள் தேவராஜ மனுமகன் வடிவு தாங்கி, அந்த தேவராஜன் இந்த மருமகன் வடிவு நம்ம பார்த்தோமே, அந்த மூல குரு அவங்க வந்து உலா வரும்போது உற்சவ மூர்த்தியாக மூலமூர்த்தியாக கற்பக அந்த கருவறையில இருக்கிற கோயில்ல எல்லாம் கருவறைக்குள்ள ஈசன் இருக்கும்போது அதுக்கு மூலகுரு மூலமூர்த்தி. அவங்களே உலா வரும்போது உற்சவ மூர்த்தி. அப்போ அந்த மூல நமக்குள்ளாக இருந்த அந்த மூலகுரு வரதமணி பிரான் அவர்கள் வெளியே வந்து தூலம் எடுத்து வரும்போது உற்சவ மூர்த்தியாக மருமகன் வடிவு தாங்கி மந்திர ஜீவ சிம்மா சனமதில் வயங்கும் நந்தி எந்திர மலை போல் நின்று எங்களை தேடி நாளும். நாம தான் அவங்கள தேடி போனோம், அவங்க நம்மளை தேடி வர்றாங்க. சிந்து மானெடுங்கூந்தண்ணல் திருப்பத்தூர் வந்த ரம்ம. அப்போ அப்படியாக இப்படி ஒரு செந்தமிழ் வலையை கையில் எடுத்துக்கொண்டு நம்ம எல்லாம் தேடி அவர்கள் வந்து தாம் இன்னார்தான், நமக்கு அவங்கள தெரியல, அடையாளம் தெரியல, வந்தது யாரு அப்படின்னு நமக்கு தெரியல. நம்ம இன்னார்தான், நீ யாரோ எவரோ என்று நானினா போலே கூசிக்கொண்டிருக்காத, நாமெல்லாம் அந்த ஜீவதேக வைப்பென்றும் ரோஸ்மிதா கூடிய காலத்துல ஒன்னாத்தான் இருந்தோம், இங்க வந்த உடனே என்னை மறந்துட்டியா, நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தம்மை வெளிப்படுத்தி காட்டிய அந்த திருவாக்கியங்களை நாம பகிர்ந்து வருகிறோம். அப்படியான இன்றைக்கும் நம்முடைய பெருமானவர்கள் தங்களை வெளிப்படுத்தி காண்பித்தருளிய அந்த திருவாக்கியங்களை நாம தொடர்ந்து பார்ப்போம். இப்போ வான்மதி குரல்ல தான் நம்ம இப்ப தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். வான்மதி குரல்ல திருவாக்கியம் எண் 114 பார்ப்போம். திருவாக்கியம் எண் 114. ஆண்டவர்கள் ஊன் உறக்கமில்லாத ஒருவனே என்று உலகமெல்லாம் பயபக்தியோடு ஓதி தோத்தரித்து வருகிறார்களே, அது யாரை நினைத்து அவ்வாறு ஓதி வணங்கி வருகிறார்கள்? அரூபத்தில் இருக்கும் கடவுளை நினைத்து தானே. ஆம், ஊன் உறக்கமற்றவர் கடவுள் என்றால் ஊனும் இல்லாமல் உறக்கமும் இல்லாமல் பல ஆண்டுகளாக அவை இரண்டும் இல்லாமல் போய் மனித சட்டையில் உள்ள ஒரு உருவானது இம்மண்ணுடை பரப்பில் உலாவிக் கொண்டிருந்தால் அத்திருவுருவை என்னென்று சொல்வது? ஊனுறக்கம் இல்லாத ஒருவரேன்னு கடவுள் அரூபத்துல இருக்கிற கடவுளைத்தானே சொல்லுவ. அந்த ரூபம் தாங்கி வந்தும் அந்த ஊனும் இல்லாம உறக்கமும் இல்லாம ஒரு உருவம் உன் முன்னால நடமாடுவே, அந்த உருவத்தை நீ என்னன்னு சொல்லுவ? அது யார்? கடவுள்தான். இது உங்கள் அறிவுக்கு சரி என்று தோன்றுகிறதல்லவா? ஆம், இவ்வாறான திட்டமான அடையாளத்துடன் கான்முளை ஆதிக்கு முன் ஆதி நீதி ரூபகம் தாங்கி வந்துள்ளதைத்தான், அந்த கான்முளை ஆதிக்கு முன் ஆதியாக இருந்த அந்த நீதி ரூபகம் தாங்கி வந்துள்ளதைத்தான் காகபுசுண்டர் பிரான் அவங்க அருளி செய்றாங்க. நம்ம பெருமானவர்களே மான்மியத்துல நமக்கு அருளி செஞ்சிருப்பாங்க. இந்த ஆதி கான்முளையாகிய ஆதிக்கு முன் ஆதியாகிய நான் தான் இந்த மான்மியத்தை ஓதி வருகிறேன், கேளு. கான்முளை ஆதிக்கு முன் ஆதி யாம் மான்மியம் ஓதி வரும், ஆதியாகிய யாம் இந்த மான்மியத்தை ஓதி வருகிறேன் அப்படின்னு நமக்கு பல இடங்கள்ல சூசகமாகவும் வெளிப்படையாகவும் நமக்கு அவங்க அறிவுறுத்திட்டே தான் வர்றாங்க. அப்போ இங்க வந்து புசுண்டர் பிரான் அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். திரைவீலகி மருகூனிவர் நேரம் தன்னில் தெரிய வைக்கும் காரணங்கள் துந்தூமியில் பறைவீரிட்ட நிச்சயங்கள் அத்தனையும் பார்க்க வரும் முனிவர் நவநாத சித்தர். அத்தனை, அத்தனைனா அத்தனை எல்லாத்தையும் இல்லை, அத்தனை எல்லாத்தையும் நமக்கு தெரிய வைக்கிற அந்த அத்தனையும் பார்க்க வர்றவங்க எல்லாம் யாரு? நாமெல்லாம் யாரு? அந்த முனிவர் நவ நாத சித்தர். தெய்வம் அவங்க அருளி செய்வாங்களா? முனிவர் நவ நாத சித்தர்னு யார சொல்றாங்க? உங்களைத்தான் சொல்றாங்க அப்படின்னு தெய்வம் அவங்க நம்மளை எல்லாம் எடுத்து காமிப்பாங்க. தரைதனிலே இவர்களெல்லாம் உடலெடுத்து தவம் புரிந்த சுதந்திரத்தை தானாள விரைந்திடுவார் ஜோதி இவ தரிசனைக்கே விவரிக்க ஆதி என்ற நாமம் இந்நாள் என்று ஜீவ மந்திரத்தில் புசுந்தர் பிரான் அவர்கள் தீர்க்க தரிசனமாக கூறியுள்ளார்கள். அனாதியாக இருந்தது உசும்பி ஆதியாக வெளியானது எத்தனையோ கற்பகோடி காலங்களுக்கு முன் அல்லவா? இவ்வளவு காலம் அரூபத்தில் இருந்த அந்த ஆதி முதல்ல அனாதியாக இருந்தது, அது ஆதியாக உருவானது எத்தனையோ கற்பகோடி காலத்துக்கு முன்னால. அந்த ஆதியாக இருக்கும்போது அது அரூபத்தில் இருந்தது. அந்த அரூபத்தில் இருந்த ஆதி இன்னைக்கு நமக்கெல்லாம் மான்மியம் ஓதுவதற்காக, ஆதி யாம் மான்மியம் ஓதி வருகிறோம்னு அந்த மான்மியத்தை ஓதுவதற்காக அது ரூபம் எடுத்து வந்து விட்டது. ஊனுறக்கம் இல்லாத இன்று அது ரூபம் எடுத்து வந்து விட்டது. ஊனுறக்கம் இல்லாதது பரம்பொருள், அதுவே ஆதியாகிய கடவுள் என்பது எல்லோரும் அறிந்ததுதானே. ஆம், ஊனுறக்கம் இல்லாமல் மனித கோலத்தில் ஒரு திரு உரு இருந்தால் நிச்சயமாக அது ஆதியின் தேவ திருமலி உருத்தானே. அப்போ இந்த ஊனுறக்கம் இல்லாத அரூபமாக இருக்கிற ஈசன் தானே அப்படி இருக்க முடியும். ரூபம் எடுத்தும் வந்தோம் நம்ம போல ஊன் உறக்கம் இல்லாம ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அது அந்த தேவ திருமலி உருவம் தானே. ஆம், இந்நெடுங்காலமாக அரூபத்தில் நின்று சர்வ வல்லமை கொண்டு சர்வத்தையும் படைத்து ஆட்சி செய்து வந்த அதுவே உருவெடுத்து தலையுக தவ விளைவேறி இப்பூமிக்கு வந்தால் அதன் வல்லமை அரூபத்தில் இருந்ததை விட குறைவாகவா இருக்கும்? அது செய்ய நினைத்தது எதுவாக இருக்கட்டும், அதை அத்தேவ ரூபம் பூரண வெற்றி துலங்க செய்து முடிக்காதா? நிச்சயம் செய்தே முடிக்கும். அப்போ அரூபத்துல இருந்த ஈசன் எவ்வளவு வல்லமை வாய்ந்த ஈசனாக இருந்தா இந்த சர்வ அண்டரண்ட சராசரங்களையும் படைச்சிருப்பாங்க. இந்த பூமியெல்லாம் அந்தரத்தில் நிக்குதே, ஏதாவது தூண் தாங்கி பிடிக்கிறதுக்கு தூண் இருக்கா? அதை யாரு தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறா?
உருண்டையா தானே இருக்கு. அந்த கடல்ல அவ்வளவு தண்ணி இருக்கே, ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே சிந்த மாட்டேதே, அப்படியே இருக்கே. இன்னும் வானத்துல சந்திரன் சூரியன் எல்லாம் அந்தரத்துல நிக்குதே, நட்சத்திரங்கள் எல்லாம், அதெல்லாம் யாரோ ஒருத்தர் தாங்கி பிடிக்காம அது எப்படி நிக்குது? அவ்வளத்தையும் தாங்கி பிடிக்கிறதுனா அது எப்பேற்பட்ட வல்லமையா இருக்கணும். அந்த வல்லமை ரூபம் எடுத்து வரும்போது அதுக்கு என்ன வல்லமை குறைஞ்சிருமா? குறையாது. அதே வல்லமை கொண்டுதான் அவங்க வரும்போது அவங்க செய்கிற செயல் அதுல அவங்களுக்கு வெற்றி தானே நிச்சயமா கிடைக்கும். அப்படித்தான் நம்முடைய பெருமான் அவர்கள் அந்த வீரமிக்க வெற்றி தமிழில் இந்த ஓருருளை தேவரதத்தை நடாத்த வந்தார்கள். சர்வத்தையும் மிதித்து ஏறி ஆளுகிற யமனே அத்திருமேனியரின் கையடக்கமாகி இருக்கிறானே. இந்த உலகத்திலே வல்லமை மிக்கது யமன் தானே, அவனையே கையடக்கமாக்கி வச்சிருந்தா அப்புறம் அவங்க வல்லமைக்கு வேற என்ன சொல்றது? அதற்கு நிரூபணையாக அவர்கள் ஏற்றுக்கொண்ட தேவ மக்கள் 10 பரிசுத்த அடையாளங்களுடன் மரண சந்திப்பில் அடக்கமாகிறார்களே. இதெல்லாம் சும்மா வெறும் வாய்ச்சொல் இல்ல, செயல் அடையாளம். அந்த மக்களோட அந்த பரிசுத்த பிரயாணத்தை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாமே. இந்த அருங்காரண செயல் 28 சதுர்யுகங்கள் நடந்தாகி விட்டதாக விஷ்ணு புராணம் கூறுகிறதே. இதுவரைக்கும் 28 சதுர்யுகங்கள் முடிஞ்சிருச்சாம். திரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு ஒவ்வொரு யுகத்துக்கும் எத்தனையோ லட்சக்கணக்கான ஆண்டுகள் சொல்லுவாங்க. இப்படி மாறி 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 அத்தனை ஆண்டுகள் 28 சதுர்யுகங்கள் மாறி மாறி வந்துருச்சு அப்படின்னு விஷ்ணு புராணம் கூறுது. அந்த அளப்பெரும் நெடுங்காலத்தில் இந்த பாரபூமியில் எப்போதாவது நடந்ததா? இத்தனை காலத்திலேயே நடக்காத ஒரு அருஞ்செயல் இந்த கலி காலத்துல நம்ம பெருமானவருடைய அவதாரம் நிகழ்ந்திருக்கு. எத்தனையோ சதுர்யுகங்கள், எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுகள், 28 சதுர்யுகங்கள்லையும் நடக்காத ஒரு அதிசயம் இந்த கலிகாலத்துல நமக்கு நடந்திருக்கு. அந்த அதிசயத்தெல்லாம் காண்கின்ற முனிவர் நவநாத சித்தர்களாக நாமெல்லாம் இருக்கிறோம். அப்ப நாமெல்லாம் என்ன பேர் பெற்றவர்கள் என்பதை நாம தினமும் நினைச்சு நினைச்சு அதை பற்றி பெரும் மகிழ்ச்சியோடு அதை பத்தி நம்ம பேசி பகிர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அளப்பெரும் நெடுங்காலத்தில் இந்த பூமியில் எப்போதாவது நடந்ததா? இல்லை. ஆகவே இந்த கலிக்கடையில், இந்த உத்தியோகன கானகத்தில் மேற்சொன்ன அதிகாரண அற்புதங்களுடன் காண நிற்பவர்கள் யார்? அந்த ஆதியேதான் என்பதற்கு சிறிதேனும் சந்தேகம் உண்டா? இல்லை. ஏதாவது ஒரு அளவாவது அதுக்கு சந்தேகப்படுறதுக்கு இடமே இல்லை. அந்த அளவு செயல் நிரூபணையோடு அந்த செயல் நடந்து கொண்டிருக்கிறது. உணவே தேவையற்று போய் மனு உடலுடன் உங்கள் கண்ணேர் உலாவிக் கொண்டிருக்கின்ற தேவரூபத்தின் நாவை நாவு என்று பழைய பெயரில் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அவ்வளத்தை சிலை செய்யறது எது? அவங்க கொண்டு வந்த வலை எந்த வலை? செந்தமிழ் வலை அல்லவா? அந்த வலையை எதை கொண்டு வீசுறாங்க? அந்த அவங்களுடைய அந்த செந்தமிழ் பேசுகின்ற அந்த திருநா, அந்த வேதனா, அந்த அருள்னா, அந்த அமுதனா, அதை கொண்டுதானே அவங்க வீசுறாங்க. அப்ப அந்த நாவை வெறும் நாவுன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அதைத்தான் வேத வேதாந்த மகத்துக்கள் ஆதியின் நாவு, வேத நாவு, அருள் நாவு என்று குறிக்கிறார்கள். சர்வத்தையும் ஆட்டி படைக்கும் தவப்பேற்று வல்லபம் கொண்ட நாவு ஆயிற்றே அது. அதை உண்டுறங்கும் மனுக்களின் நாவுகளோடு ஒன்றாக வைத்து பேசக்கூடாது. நாம இந்த நாவை உண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த நாவை நாம பயன்படுத்துறோம். பேசுறதுக்கு, இந்த மெய் வார்த்தைகளை பேசுறதுக்கு பயன்படுத்துறோமா? பேசுறதுக்கே தயங்குறோம். பேசுறதுக்கு தினமும் ஒவ்வொருத்தரையும் நாம தூண்டி விட வேண்டியதா இருக்கு. தினமும் பேசி முடிச்ச உடனே நேத்தெல்லாம் நம்ம சபையில பேச வேண்டிய, எப்பயும் வாடிக்கையா கொடுக்க வேண்டியவங்க 2-3 பேர் வரல அப்படின்ன உடனே மத்தவங்க யாராவது புதுசா யாரும் பேசக்கூடாதா அப்படின்னா அமைதிதான் நிலவுது. ஏதாவது இன்னைக்கு கேட்டதுல ரெண்டு அந்த நாவுல வந்தே ஆகணும் நமக்கு. உன்னுடைய செவியில ஒண்ணு போட்டோமே, அது ஏன் உன் நாவுல வரமாட்டேது? வரணும். இந்த நாவு வெறும் உண்பதற்காக மட்டுமல்ல, உள்ளே தள்ளுவதற்காக மட்டுமல்ல, வெளியே தள்ளுவதற்கும் இந்த நாவை பயன்படுத்தணும். அப்போ இந்த வல்லபம் கொண்ட நாவு ஆயிற்றே இது, அதை உண்டுறங்கும் மனுக்களின் நாவுகளோடு ஒன்றாக வைத்து பேசக்கூடாது. அவ்வேத நாவு நினைத்து கடலை திடலாக ஆகு, திடலை கடலாக ஆகு என்று ஆக்கியிட்டால் அவ்வாறு அவை ஆகாது தடைபட்டு ஒரு நொடி நிற்குமா? இல்லை, இவ்வளத்தையும் படைச்ச அந்த இறைவனுக்கு, இவ்வளவு அற்புத அதிசயங்களையும் படைச்ச இறைவனுக்கு அந்தரத்துல இத்தனை கோள்களும் உலா அது ஒரு ஆர்டர் படி கரெக்டா போய்கிட்டே இருக்கே. நீ இந்த வழியில தான், இந்த பாதையில தான் சுத்தணும், நீ இந்த பாதையில தான், நீ இந்த வேகத்துலதான் சுத்தணும்னு சொல்லி எல்லாத்தையும் இயக்கி வச்சுக்கிட்டு அந்த கடவுளுக்கு கடலே நீ கடல் தண்ணியே இல்லாம வத்திப்போ அப்படின்னு சொன்னா வத்தி போகாதா? திடலே நீ கடலாகு அப்படின்னு அவங்க சொன்னா கடல் ஆகாதா? ஒரு நொடியில் ஆயிரும். நிச்சயம் அப்படி ஆகியே தீரும். அது எண்ணி ஏவிய மாத்திரத்தில் எதுதான் நடக்காது, சர்வமும் நடக்கும். இவ்வண்ணம் உங்கள் கண்முன் காரண காரிய நிரூபணை செயல்களோடு விளங்கி நிற்பதனை எடுத்து பேச உங்களுக்கு ஏன் வரவில்லை? இந்த பெருமான் அவங்களே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ஏன் எடுத்து பேச வரவில்லை தெரியுமா? ஊன் ஆசை வழியே இன்னும் உழன்று கொண்டிருக்கும் நாவாக உங்கள் நாவு இருப்பதினால் தான். இன்னும் ஊன் ஆசையில தான் இருக்கு. இந்த நாவுக்கு உள்ள தள்ளுறதுக்கு ஏதாவது போடணும், அந்த ஆசைதான் இருக்கு. வெளியே தள்ளுறதுக்கு ஆசை வரல. உங்கள் நாவு இருப்பதினால் தான் நேரில் கண்டு அனுபவித்து வரும் இந்த அதிமகோன்னத தெய்வீக அருட்செயலை பேச வரவில்லை. பேசணும், தினமும் பேசணும், கெஞ்சக்கூடாது. இன்னைக்கு என்ன கேட்டோம், யாராவது சொல்றீங்களா சொல்றீங்களான்னு கெஞ்செல்லாம் கூடாது. நான் சொல்றேன் நான் சொல்றேன், நான் பேசுறேன் நான் பேசுறேன் எல்லாரும் முந்திட்டு வந்து பேசணும்.
இத்தனை சதுரிகங்களாக இந்த அகப்பேறு பெருங்காரண அதி அற்புத விரிப்பானது இந்த அலங்கிருதத்துடன் எங்கேயாவது புழங்கி இருக்குமா? வந்த வந்த எந்த ஒரு மனுத்தலையின் செவியாவது புதுமையிற் புதுமையாகிய இத்தொண்டு பழமை மூல காரண காரிய செயல்களின் ஆதிக்க உதய பூரிப்பினை கேட்டிருக்குமா? கேட்டிருக்காது. நம்ம பார்த்தோமே, இது வரைக்கும் 28 சதுரயுகங்கள் என்னமோ முடிஞ்சிருச்சு. அத்தனை சதுரயுகங்கள்லையும் நடக்காத ஒரு அதிசயம் இப்ப நடக்குதே. அந்த அதிசயத்தை பார்க்கிற முனிவர் நவ நாத சித்தர்களாக நாமெல்லாம் இருக்கிறோமே, அது ஏன் நம்ம நாவல வரக்கூடாது? மனுமுளை தோன்றிய காலம் முதல் இது நாள் வரை இப்பூமி கண்டறியா அழியா வரங்கள் அனைத்தும் நல்கும் கதிமோட்ச காருண்ய அமலாட்சி இப்போது இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை லேசாக நம்ம நினைக்கிறதுனாலதான் நம்மளுக்கு பேச வரல. பெரிதை பெரிதென்று நாம நினைக்கணும். பெருச பெருசுன்னு நினைக்கிறதுக்கே ஒரு தனி அறிவு வேணும். பெரியானை பெரியான் என்று என்னை ஓங்கி பேச வைத்த பிறவா பேரே. பெரியாரை பெரியார்னு பேசணும், உள்ளே வச்சிருக்க கூடாது, அதை எடுத்து பேசணும். இதற்கெல்லாம் சிகரமாக ரூபம் எடுத்து வந்துள்ள ஆதியே, உருமகால யுகத்தவ முடித்து திரை விலகி நீங்கள் தரிசிக்க எழுந்து வருகிற வசந்த நேரமும் வந்தாச்சு. அப்போ நம்ம எல்லாம் மறைச்சுக்கிட்டு இருந்துச்சு ஒரு திரை, அந்த ஆதியை பார்க்க விடாம அந்த திரையை விலக்கிட்டு பெருமானவர்கள் நம்ம கண்ணு முன்னால மகவிய உதய தேவாக நிக்கிறாங்களே. அல்லாவை நேருக்கு நேர் பார்ப்போமா என்று முகமது சர்வரே ஆலநபி அவர்களை கேட்டதற்கு, ஆம், அல்லாவை நேருக்கு நேர் பார்த்தீர்கள். பூரண சந்திரனை எப்படி பிரத்யட்சமாக காண்கின்றீர்களோ அப்படியே அல்லாவை காண்பீர்கள். இதனை சிறிது சந்தேகிப்பவர்கள் தள்ளுபட்ட கடையர்கள் ஆகுவார்கள் என்று அருளி செய்தார்கள். அப்போ அல்லா தானே வந்தாங்க. அலிபுலாமீமை அறிந்தவர்கள் அல்லாஹ் ஒருவர் மட்டும்தான்னா, அலிபுலாமை அறிஞ்சு அவங்க அறிஞ்சது மட்டும் இல்லாம நமக்கெல்லாம் அறிவிச்சாங்களே, அப்போ அவங்க யாரு? அந்த அல்லாவை இவங்கதான் அல்லான்னு தெரியாம சந்தேகிச்சா அவங்க எல்லாம் யாரு? தள்ளுபட்ட கடையர்கள். தள்ளுபட்ட கடையர்கள் சிறு செயல் உலகோருக்கு தான் தெரியாது. இந்த உலக இச்சையிலே உழண்டு கொண்டிருக்கவங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியாது. சிறு செயல் உலகோர் யாரோ எவரோ என்று ஏமாந்து விட்டுடுவாங்க. அப்படி ஏமாந்து விட்டுடாது. அவர்களுடைய அந்த நிறை மொழியை கேட்கிற மக்களுக்கெல்லாம் அந்த திருநாவிலிருந்து வருகிற அந்த வாக்காதிக்க சாட்டை கொண்டு விளாசுகிற அந்த வார்த்தைகளை கேட்கும் போதே நமக்கு தெரியும் அல்லாதான் வந்திருக்காங்க அப்படிங்கிறத. அப்படியாக நம்முடைய பெருமான் அவர்கள் இந்த செந்தமிழ் வலை என்னும் ஒரு பெரிய வலையை கொண்டு வந்து நம்ம எல்லாம் வளைத்து பிடிப்பதற்காக இந்த பிறவியினம் கரைகாணா அகண்ட இருக்கடலில் நாமெல்லாம் விழுந்துட்டோம். நம்மளையெல்லாம் வாரி சேர்ப்பதற்காக இந்த செந்தமிழ் வலை என்னும் ஒரு பெரிய வலையை கொண்டு வந்து, அப்படி கூட வலையில பிடிக்கும் போது கூட அந்த வலையில போய் விழுகிறதுக்கு கூட தயங்கி இழுப்பும் பறிப்புமாக இருந்த நம்மளையெல்லாம் பிடிச்சு தர தர தரவென்று இழுத்து அந்த மெய்வழி கூடையில் நாளும் இன்னைக்கும் அந்த அரிய செயலை செய்து கொண்டிருக்கும், நாளும் நம்ம எல்லாம் பிடித்து அந்த மெய்வழி கூடையில் போட்டுக் கொண்டிருக்கும் நமது பெருமானவர்களது பொன்னடி போற்றி பணிந்து நமஸ்கரித்து என் முட்டி பேருரை மேலும் மேலும் முழங்கும் என்று கூறி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம்.